கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. Levi Bible Ministry பார்த்துக் கொண்டிருக்க உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கும் நாம் பார்க்க போகிற தேவ செய்தியின் தலைப்பு, மீண்டும் சந்தர்ப்பம் கொடுக்கும் தேவன். நாம் எந்தெந்த பாவத்தை செய்து தேவனுடைய கிருபையையும் அவருடைய ஆசீர்வாதத்தையும் அவருடைய சகாயத்தையும் அவருடைய மேன்மையும் இழந்திருக்கிறோமோ, மீண்டும் தேவன் நம்மை அவர் அண்டைக்கு சேர்த்து அவருடைய சத்தியத்தின்படி வாழ வைத்து நமக்கு கிருபையையும் சத்தியத்தையும் கொடுத்து நம்மை மேன்மைப்படுத்தி ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். அப்படி வேதத்தில் அநேகர் பாவம் செய்தபடியினால் அவர்கள் தேவனுடைய கிருபையை இழந்தார்கள், தேவனால் தண்டிக்கப்பட்டார்கள், ஆசீர்வாதத்தையும் இழந்தார்கள், மேன்மையும் இழந்தார்கள். அப்படி அவர்கள் தேவனால் தண்டிக்கப்பட்டும் அப்படி அவர் இமைப்பொழுது கைவிட்டிருந்தாலும் அவருடைய உருக்கமான இரக்கங்களால் அவர்களை, அவர்கள் குடும்பத்தை மீண்டும் தம் அண்டையில் சேர்த்து அவர்களை உயர்த்தி வைத்திருக்கிறார். அப்படி தேவனால் கைவிடப்பட்டு பாவம் செய்து தேவனால் கைவிடப்பட்டு தண்டிக்கப்பட்டவர்களுடைய குடும்பத்தை தேவன் மீண்டும் உயர்த்திய சம்பவங்களை நாம் பார்க்க போகிறோம். கோராகு என்ற மனிதன் தேவனுடைய கோபத்துக்கு ஆளாகி பாவம் செய்தபடியினால் தேவன் அவனை தண்டித்து அவனை பூமி விழுங்கும்படியாக செய்தார். ஆனாலும் அவர் மிகுந்த மனம் உருக்கமுள்ள தேவன் என்பதை நிரூபிக்கும்படியாக அதே கோராகின் குடும்பத்திலே சாமுவேலை எழுப்பி மிகப்பெரிய தீர்க்கதரிசியாக அங்கீகரித்து காட்டினார். அதே போலவே ஏலியை தண்டித்த தேவன், ஏலி செய்த பாவத்தின் நிமித்தமாக ஏலியை தண்டித்த தேவன் அவர்களுடைய குடும்பத்திலிருந்து ஒரு மிகப்பெரிய தீர்க்கதரிசியாகிய எரேமியாவை ஏற்படுத்தினார். அதே போலவே சவுல் என்ற ராஜா தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்தபடியினால் அவனை விட்டு கிருபையையும் தேவ ராஜ்யத்தையும் இழக்க செய்து இஸ்ரவேலை ஆளுகிற ராஜ மேன்மையும் இழக்க செய்த தேவன் அவருடைய மன உருக்கத்தின்படி அதே பெஞ்சமின் கோத்திரத்தை சேர்ந்த அதே சவுலின் குடும்பத்தை சேர்ந்த எஸ்தரை அவர் ராஜாத்தியாக உயர்த்தி மீண்டும் அந்த குடும்பத்துக்கு கிருபையை கொடுத்த தேவனுடைய உருக்கத்தை பற்றி தான் இன்றைக்கு நாம் பார்க்க போகிறோம். தேவனாகிய கர்த்தர் இமைப்பொழுது கைவிட்டாலும் அவருடைய மிகுந்த உருக்கங்களால் நம்மை மீண்டும் உயர்த்துகிற தேவனாய் இருக்கிறார். இஸ்ரவேலர்கள் தங்களை ஆளும்படியாக ஒரு ராஜாவை ஏற்படுத்த வேண்டும் என்று தேவனிடத்தில் கேட்டார்கள். அப்பொழுது தேவனால் ஏற்படுத்தப்பட்ட முதல் ராஜாதான் பெஞ்சமின் கோத்திரத்தை சார்ந்த சவுல் என்கிறவன். இந்த சவுல் எப்படிப்பட்டவனாக இருந்தான்? 1 சாமுவேலின் புஸ்தகம் 8வது அதிகாரம் 5-6 வசனங்களை வாசிப்போம். இதோ நீர் முதிர் வயதுள்ளவனானீர், உம்முடைய குமாரர் உம்முடைய வழிகளில் நடக்கிறதில்லை, ஆகையால் சகல ஜாதிகளுக்குள்ளும் இருக்கிறபடி எங்களை நியாயம் விசாரிக்கிறதற்கு ஒரு ராஜாவை ஏற்படுத்த வேண்டும் என்றார்கள். அவர்களை இதுவரையில் தேவனுடைய நியாயாதிபதியாக இருந்த சாமுவேல் நியாயம் விசாரித்துக் கொண்டிருந்தான். சாமுவேலுடைய பிள்ளைகளுடைய நடக்கையினாலே விரக்தி அடைந்த இஸ்ரவேலர்கள் தங்களை நியாயம் விசாரிக்க தேவனுடைய நியாயாதிபதிகள் தேவையில்லை, உலகத்தை ஆளுகிறது போல எங்களுக்கு ஒரு ராஜாவை ஏற்படுத்த வேண்டும் என்று தேவனிடத்தில் கேட்டார்கள். 6வது வசனத்தை வாசிப்போம். எங்களை நியாயம் விசாரிக்க ஒரு ராஜாவை ஏற்படுத்தும் என்று அவர்கள் சொன்ன வார்த்தை சாமுவேலுக்கு தகாததாய் காணப்பட்டது. ஆகையால் சாமுவேல் கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினான். இப்படி அவர்கள் தங்களை நியாயம் விசாரிக்க ராஜாவை ஏற்படுத்தின இந்த காரியம் தீர்க்கதரிசியாகிய சாமுவேலுக்கு விசனமாக கண்டபடியினால் அவன் தேவனிடத்தில் இந்த காரியத்தை கொண்டு போனான். தேவன் இதை கேட்டு இஸ்ரவேல் மக்கள் என்ன விரும்புகிறார்களோ அதை செய் என்று சொன்னார். தேவனாகிய கர்த்தர் சாமுவேலை நோக்கி, அவர்கள் உன்னை தள்ளவில்லை, அவர்கள் என்னை தள்ளிவிட்டார்கள். என் ஜனத்தை நான் ஆளாதபடிக்கு அவர்கள் என்னை தள்ளிவிட்டார்கள். அவர்கள் விருப்பப்படி ஒரு ராஜாவை ஏற்படுத்து என்று சாமுவேலிடத்தில் சொன்னார். 1 சாமுவேலின் புஸ்தகம் 8வது அதிகாரம் 9வது வசனத்தை பார்ப்போம். இப்பொழுதும் அவர்கள் சொல்லை கேள், ஆனாலும் உன் அபிப்பிராயத்தை காட்டும்படி அவர்களை ஆளும் ராஜாவின் காரியம் இன்னது என்று அவர்களுக்கு திடசாட்சியாய் தெரியப்படுத்து என்றார். இப்போது தேவனாகிய கர்த்தர் இஸ்ரவேல் மக்கள் விரும்பியபடி ஒரு ராஜாவை ஏற்படுத்தும்படியாக சாமுவேலுக்கு அறிவித்தார். அதன்படியே தேவனாகிய கர்த்தர் பெஞ்சமின் கோத்திரத்தை சார்ந்த கீசின் குடும்பத்தை சார்ந்த சவுலை ராஜாவாக ஏற்படுத்தினார். 1 சாமுவேலின் புஸ்தகம் 9வது அதிகாரம் 1வது வசனத்தை பார்த்தால், அவன் பெஞ்சமின் கோத்திரத்தை சார்ந்த கீசினுடைய குடும்பத்தான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த பெஞ்சமின் கோத்திரத்தை சார்ந்த கீசினுடைய குடும்பத்தை சார்ந்த சவுல் தன்னுடைய தகப்பனுடைய கழுதைகள் காணாமல் போனதை தேடும்படியாக புறப்பட்டு வந்தவன். கழுதை தேடி போனவனுக்கு அதிர்ஷ்டம் வந்தது. காணாமல் போன கழுதையை தேடி போனவனுக்கு ஆசீர்வாதம் வந்தது. அவனை கர்த்தர் இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார். 1 சாமுவேலின் புஸ்தகம் 9வது அதிகாரம் 16வது வசனத்தை பார்ப்போம். நாளை இந்நேரத்திற்கு பென்யமீன் நாட்டானாகிய ஒரு மனுஷன் உன்னிடத்தில் அனுப்புவேன். அவனை என் ஜனமாகிய இஸ்ரவேலின் மேல் அதிபதியாக அபிஷேகம் பண்ண கடவாய். அவன் என் ஜனத்தை பெலிஸ்தரின் கைக்கு நீங்கலாக்கி ரட்சிப்பான். என் ஜனத்தின் முறையீடுதல் என்னிடத்தில் வந்து எட்டினபடியினால் நான் அவர்களை கடாட்சித்தேன் என்று வெளிப்படுத்தி இருந்தார். கர்த்தருடைய ஜனமாகிய இஸ்ரவேலர்களை ரட்சிக்கும்படியாக இயேசு கிறிஸ்துவுக்கு ஒப்பாக ஒரு இரட்சகராக ராஜாவாக தெரிந்து கொள்ளப்பட்டவன் தான் இந்த சவுல். ஆனால் கர்த்தர் எந்த நோக்கத்திற்காக, எந்த திட்டத்திற்காக, எந்த தரிசனத்திற்காக அவனை அழைத்தாரோ அதை அவன் உணராமல் அதை உதாசீனப்படுத்தி அதை அவன் புறந்தள்ளி கர்த்தருடைய வார்த்தைகளை மீறி அந்த ராஜ்ய பதவியையும் இழந்து விட்டான், தன் ஜீவனையும் இழந்து விட்டான், கிருபையும் இழந்து விட்டான். அவனை கர்த்தர் ராஜாவாக அபிஷேகம் பண்ணியிருந்தார். இரண்டு மிகப்பெரிய காரணங்களுக்காக அவன் தேவனுடைய கிருபையை இழந்து போனான், ராஜ மேன்மையை இழந்து போனான், தன் ஜீவனையும் இழந்து போனான். ஒன்று, கர்த்தருடைய மனுஷனாகிய சாமுவேலின் தேவனுடைய கட்டளைகளை, சாமுவேலின் மூலமாய் சொல்லப்பட்ட தேவனுடைய கட்டளைகளை மீறினான், அவைகளை கை கொள்ளாமல் மீறினான். அடுத்து அவன் ஆகாகியனாகிய அந்த ராஜாவை கொல்லாமல் விட்டுவிட்டான். 1 சாமுவேலின் புஸ்தகம் 15வது அதிகாரம் முதல் 3 வசனங்களை பார்ப்போம். பின்பு சாமுவேல் சவுலை நோக்கி, இஸ்ரவேலராகிய தம்முடைய ஜனங்கள் மேல் உம்மை ராஜாவாக அபிஷேகம் பண்ணுகிறதற்கு கர்த்தர் என்னை அனுப்பினாரே, இப்பொழுதும் கர்த்தருடைய வார்த்தைகளின் சத்தத்தை கேளும். உன்னை ராஜாவாக அபிஷேகம் செய்யும்படி என்னை அனுப்பின கர்த்தருடைய வார்த்தையை நீ கேளு என்று கர்த்தருடைய வார்த்தையை சவுலுக்கு சொன்னான். அந்த வார்த்தைக்கு அவன் செவி கொடுக்காமல் போய்விட்டான். இரண்டாவது வசனத்தை பார்ப்போம். சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், இஸ்ரவேலர் எகிப்திலிருந்து வந்தபொழுது அமலேக்கு அவர்களுக்கு வழிமறித்த செய்கையை என் மனதிலே வைத்திருக்கிறேன். இந்த இஸ்ரவேலர்களுக்கு விரோதமாக, கர்த்தருடைய ஜனத்துக்கு விரோதமாக அமலேக்கு செய்த அந்த காரியத்தை என் மனதிலே வைத்திருக்கிறேன். அவனை சங்காரம் பண்ணு, முற்றிலுமாக அவர்களை சங்காரம் பண்ணு. என் மனதிலே அவர்கள் செய்த அந்த துரோகங்களை நான் வைத்திருக்கிறேன். அவர்கள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு துரோகம் செய்வார்கள், உங்களை அழிக்க வருவார்கள் என்பது தெரிந்து கர்த்தர் அவனை எச்சரித்து அந்த அமலேக்கை அழிக்க சொல்கிறார். ஆனாலும் கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்காமல் அவன் அமலேக்கை காப்பாற்றினான். மூன்றாவது வசனத்தை பார்ப்போம். இப்பொழுதும் நீ போய் அமலேக்கை மடங்கடித்து அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் சங்கரித்து அவன் மேல் இரக்கம் வைக்காமல் புருஷரையும் ஸ்திரீகளையும் பிள்ளைகளையும் குழந்தைகளையும் ஆடுகளையும் மாடுகளையும் ஒட்டகங்களையும் கழுதைகளையும் கொன்று போட கடவாய் என்கிறார் என்று சொன்னான். இப்படி சாமுவேல் மூலமாக அமலேக் தேசத்தை சேர்ந்த ராஜா முதற்கொண்டு எல்லா மனிதர்களையும் ஆடு மாடுகளையும் கர்த்தர் கொன்று போடும்படியாக சவுல் ராஜாவுக்கு கட்டளை கொடுத்தார். இது அவர்களை தப்பவிட்டால் அவர்கள் பிற்பாடு என்ன காரியங்களை செய்வார்கள் என்பதை தேவன் அறிந்திருந்தார். ஆனாலும் சவுல் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் அந்த அமலேக்கு தேசத்தில் உள்ள ராஜாவை காப்பாற்றினான். உயர்தரமான ஆடு மாடுகளையும் காப்பாற்றினான். 1 சாமுவேலின் புஸ்தகம் 15வது அதிகாரம் 7, 8, 9 வசனங்களை பார்த்தால், அவன் முதல் தரமான ஆடு மாடுகளை எல்லாம் கொன்று போடாமல் அவைகளை உயிரோடே கொண்டு வந்தான். அமலேக்கு ராஜாவையும் உயிரோடே கொண்டு வந்தான். 8வது வசனத்தை வாசிப்போம். அமலேக்கியரின் ராஜாவாகிய ஆகாகை உயிரோடு பிடித்தான். ஜனங்கள் யாவரையும் பட்டய கருக்கினாலே சங்காரம் பண்ணினான். இப்பொழுது அந்த அமலேக்கை கொண்டு வந்து சவுலினிடத்தில், இப்போது சவுல் சாமுவேலிடத்தில் வந்து, கர்த்தர் சொன்னபடி நான் எல்லாவற்றையும் செய்து விட்டேன் என்று சொன்னான். 1 சாமுவேலின் புஸ்தகம் 15வது அதிகாரம் 20வது வசனத்தை வாசிப்போம். சவுல் சாமுவேலை நோக்கி, நான் கர்த்தருடைய சொல்லை கேட்டு கர்த்தர் என்னை அனுப்பின வழியாய் போய் அமலேக்கின் ராஜாவாகிய ஆகாகை கொண்டு வந்து அமலேக்கியரை சங்காரம் பண்ணினேன்.
அவன் அமலேக்கியரை சங்காரம் பண்ணினேன், ராஜாவை கொண்டு வந்திருக்கிறேன் என்று சொன்னான். ஆனால் தேவனாகிய கர்த்தர் சொன்னது ராஜாவையும் சேர்த்து எல்லோரையும் கொன்று போடும்படியாக சொன்னார். இந்த அமலேக்கின் ராஜாவாகிய ஆகாகையும் அவன் குடும்பத்தையும் அவன் தப்புவித்திருக்கிறான். இந்த அமலேக்கு ராஜாவாகிய ஆகாகின் குடும்பத்திலிருந்து ஒருவன் பிற்பாடு எழுந்து இஸ்ரவேலர்களை அழிக்கும்படியாக வகை தேடினான். இந்த அமலேக்கை அவனுடைய குடும்பத்தை சவுல் தப்புவித்தபடியினால் தேவனுடைய கோபத்துக்கு ஆளாகி தேவன் அவனை விட்டு கிருபையை விலக்கினார், தேவ ராஜ்யத்தையும் விலக்கினார். இப்படி அமலேக்கின் குடும்பத்தை உயிரோடு காப்பாற்றிய சவுலை கர்த்தர் இஸ்ரவேலின் மேல் ராஜாவாய் இராதபடிக்கு அவனை தள்ளினார். 1 சாமுவேலின் புஸ்தகம் 15வது அதிகாரம் 26வது வசனத்தை பார்ப்போம். சாமுவேல் சவுலை பார்த்து, நான் உம்மோடு கூட திரும்பி வருவதில்லை, கர்த்தருடைய வார்த்தையை புறக்கணித்தீர், நீர் இஸ்ரவேலின் மேல் ராஜாவாய் இராதபடிக்கு கர்த்தர் உம்மை புறக்கணித்து தள்ளினார் என்றான். இப்படி கர்த்தருடைய வார்த்தையை புறக்கணித்தபடியினால் தேவ மனுஷன் மூலமாக சொல்லப்பட்ட, தேவ ஊழியர் மூலமாக சொல்லப்பட்ட கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்காமல் கர்த்தருடைய வார்த்தையை புறக்கணித்தபடியினால் அவன் ராஜ மேன்மையும் இழந்து விட்டான், தேவனுடைய கிருபையையும் இழந்து விட்டான். தேவன் இதே குடும்பத்திற்கு, இதே பெஞ்சமின் கோத்திரத்தை சேர்ந்த இதே கீசின் குடும்பத்திற்கு மீண்டும் எந்த ஆகாகை அழிக்க சொன்னாரோ அதே ஆகாகின் குடும்பத்தை அழிக்கும்படியாக ஒரு ஏவுதலை கொடுத்து மீண்டும் இந்த பெஞ்சமின் கோத்திரத்தை தெரிந்து கொண்டார். மீண்டும் இந்த கீசின் குடும்பத்தை ராஜ மேன்மைக்கு உயர்த்தினார். மீண்டும் அந்த குடும்பத்திற்கு கிருபையை கொடுத்தார். யார் அந்த பெஞ்சமின் கோத்திரத்தை சார்ந்தவர்கள்? எஸ்தரின் புஸ்தகம் 2வது அதிகாரம் 5வது வசனத்தை வாசிப்போம். அப்பொழுது சூசான் அரண்மனையிலே பெஞ்சமீனியனாகிய கீசின் குமாரன் சீமேயினுடைய மகனாகிய யாவீரின் குமாரன் மொர்தெகாய் என்னும் பேருள்ள ஒரு யூதன் இருந்தான். இங்கு இஸ்ரவேலின் 12 கோத்திரத்திற்கும் யூதன் என்ற பெயர் இருந்தது. அந்த யூதன் என்ற பெயர் கொண்ட 12 கோத்திரத்திலே பெஞ்சமின் கோத்திரத்தை சேர்ந்த கீசின் குடும்பத்தை சேர்ந்த மொர்தெகாய் சவுலின் குடும்பத்தை சேர்ந்தவன்.
இந்த மொர்தெகாய் எந்த காரணத்தினால் தன்னுடைய கோத்திரம் தேவனுடைய கிருபையை இழந்து போனது, எந்த காரணத்தினால் என்னுடைய கோத்திரம் ராஜ மேன்மையை இழந்து போனது என்பதை தேடி விசாரித்து பார்க்கையில் தேவனுடைய மனுஷன் சொன்ன தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் போனதனாலும் தேவனுடைய வார்த்தையின்படி ஆகாகின் குடும்பத்தை அழிக்காமல் போனபடியினாலும் நம்முடைய கோத்திரம் கீசின் குடும்பம் தேவ மேன்மையையும் ராஜ்யத்தையும் கிருபையும் இழந்தது என்பதை கண்டுபிடித்து மீண்டும் அதே ஆகாகின் குடும்பத்தை தேடி கண்டுபிடித்தான். கண்டுபிடித்து ஆகாகின் குடும்பத்தை அழிக்க முயற்சி செய்தான். தேவ மனுஷனுக்கு கீழ்ப்படிய முயற்சி செய்தான். அந்த குடும்பத்தில் உள்ளவள்தான் எஸ்தர். எஸ்தரின் புஸ்தகம் 3வது அதிகாரம் 1வது வசனத்தை பார்ப்போம். இந்த நடவடிக்கைகளுக்கு பின்பு ராஜாவாகிய ஆகாஸ்வேரு அம்மேதாத்தாவின் குமாரனாகிய ஆமான் என்னும் ஆகாகியனை மேன்மைப்படுத்தி தன்னிடத்தில் இருக்கிற சகல பிரபுக்களும் மேலாக அவனுடைய ஆசனத்தை உயர்த்தி வைத்தான். இங்கு சவுலால் தப்புவிக்கப்பட்ட ஆகாகின் குடும்பத்தை சார்ந்த ஆமான் என்பவன் அரண்மனையில் ராஜாவிற்கு அடுத்த ஸ்தானத்தில் இருப்பதை மொர்தெகாய் கண்டுபிடித்தபடியினால் இந்த ஆமான் வரும்பொழுதெல்லாம் அவன் அவனுக்கு மரியாதை கொடுக்காமல், எல்லோரும் எழுந்து நின்று மரியாதை கொடுப்பார்கள், இவன் எழுந்து நிற்காமல் இருப்பான். ஏனென்றால் இந்த ஆகாகியனை தப்பிவித்தபடியினால் தான் என் கோத்திரம் ராஜ மேன்மையை இழந்து விட்டது. இந்த ஆகாகியனை தப்பிவித்தபடியினால் தான் என்னுடைய கோத்திரம் தேவனுடைய கிருபையை இழந்து விட்டது. தேவனுடைய தேசத்தை ஆள முடியாதபடிக்கு ராஜ கிரீடத்தையும் இழந்து விட்டது. இவனை எப்படியாவது அழிக்க வேண்டும் என்று தேவ கட்டளையை நிறைவேற்ற வேண்டும் என்று முடிவு செய்தான். அதனாலே மொர்தெகாய் தன்னுடைய குலத்தை எஸ்தருக்கு யாரிடமும் தெரியப்படுத்தாதே என்று சொல்லியிருந்தான். அந்த மொர்தெகாய் தன்னால் வளர்த்தெடுக்கப்பட்ட எஸ்தரை தேவ மனிதனாகிய ஏகாயின் வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியும்படியாக ஏகாயின் இடத்தில் கொண்டு போய் சேர்த்தான். எஸ்தரின் புஸ்தகம் 2வது அதிகாரம் 3வது வசனத்தை பார்ப்போம். அதற்கு ராஜா தம்முடைய ராஜ்யத்தின் நாடுகளில் எல்லாம் விசாரிப்புக்காரரை வைக்க வேண்டும். இவர்கள் ரூபவதிகளாய் இருக்கிற சகல கன்னி பெண்களையும் கூட்டி சூசான் அரண்மனையில் இருக்கிற கன்னி மாடத்துக்கு அழைத்து வந்து ஸ்திரீகளை காவல் பண்ணுகிற ராஜாவின் பிரதானியாகிய ஏகாயின் வசத்திலே ஒப்புவிக்க வேண்டும்.
அவர்களுடைய சுத்திகரிப்புக்கு வேண்டியவைகளை அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்றார். இங்கு ராஜாவின் அரண்மனைக்கு செல்லக்கூடிய கன்னி பெண்களை அவர்களை சுத்திகரிக்கும்படியாக அவர்களுக்கு ஏகாய் என்ற மனிதன் ராஜ சமூகத்திற்கு போக வேண்டிய சுத்திகரிப்பை சொல்லிக் கொடுக்கக்கூடியவனாய் இருந்தான். இது ராஜ சமூகம் என்பது மணவாளனாகிய ராஜாவாகிய இயேசு கிறிஸ்துவின் சமூகத்திற்கு செல்ல வேண்டிய சுத்திகரிப்பை சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஏகாய் என்பவன் சபையை ஞாபகப்படுத்துகிற நிழலாட்டமாக வாழ்ந்த ஒரு மனிதன். அந்த மனிதன் ராஜ சமூகத்திற்கு போகக்கூடிய சுத்திகரிப்பை சொல்லிக் கொடுக்கக்கூடிய அந்த மனிதனுக்கு இவர்கள் கீழ்ப்படிய முடிவு செய்தார்கள். எப்படி தங்களுடைய குடும்பத்தை சார்ந்த சவுல் சாமுவேல் என்ற தேவ மனிதனுக்கு கீழ்ப்படியாமல் போனார்களோ, அதுபடி கீழ்ப்படியாமல் இல்லாமல் கீழ்ப்படிய வேண்டும், தேவனுடைய மனிதனுக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்பதற்காக ஏகாய் சொன்னபடியெல்லாம் எஸ்தர் செய்தாள். எஸ்தரின் புஸ்தகம் 2வது அதிகாரம் 15வது வசனத்தை பார்ப்போம். மொர்தெகாய் தனக்கு குமாரத்தியாய் ஏற்றுக்கொண்டவளும் அவன் சிறிய தகப்பனாகிய அபியேலின் குமாரத்தியுமான எஸ்தர் ராஜாவினிடத்தில் பிரவேசிப்பதற்கு முறை வந்தபோது அவள் ஸ்திரீகளை காவல் பண்ணுகிற ராஜாவின் பிரதானியாகிய ஏகாய் நியமித்த காரியமே அல்லாமல் வேறொன்றும் கேட்கவில்லை. எஸ்தருக்கு தன்னை காண்கிற எல்லார் கண்களிலும் தயவு கிடைத்தது. இப்படி எஸ்தர் ஏகாய் என்ன சொல்லி கொடுத்தானோ அதே சுத்திகரிப்பின் முறையின்படி வாழ்ந்து ராஜ சமூகத்திற்கு போனால் அவளுக்கு எல்லோர் கண்களிலும் தயவு கிடைத்தது. இந்த தயைதான் கிருபை. எந்த தேவ மனுஷனுக்கு கீழ்ப்படியாமல் போனபடியினால் கிருபையை இழந்தார்களோ அந்த தேவ மனிதனுக்கு கீழ்ப்படிந்து அவர்கள் மீண்டும் கிருபையை பெற்றுக் கொண்டார்கள். இந்த எஸ்தர் தான் பெஞ்சமின் கோத்திரத்தை சேர்ந்த, கீசின் குடும்பத்தை சேர்ந்த, சவுலினுடைய கொள்ளு பேத்தி வகையை சேர்ந்தவர். இதே சவுலின் குடும்பத்திற்கு மீண்டும் கிருபை கிடைத்தது. இந்த எஸ்தர் ராஜாவினுடைய அரண்மனைக்குள் நுழைந்த போது ராஜாவாகிய அகாஸ்வேரு தன்னுடைய செங்கோலை நீட்டினார். ராஜாவாகிய அகாஸ்வேரு எஸ்தரை நோக்கி தன்னுடைய செங்கோலை நீட்டினார். இந்த செங்கோலை நீட்டுவதுதான் கிருபை கிடைத்ததற்கான அதிகாரம்.
அவன் செங்கோலை நீட்டி அந்த எஸ்தரை ராஜாத்தியாக ஏற்படுத்தினான். 17வது வசனத்தை பார்ப்போம். ராஜா சகல ஸ்திரீகளை பார்க்கிலும் எஸ்தர் மேல் அன்பு வைத்தான். சகல கன்னிகைகளை பார்க்கிலும் அவளுக்கு அவன் சமூகத்தில் அதிக தயையும் பட்சமும் கிடைத்தது. ஆகையால் அவன் ராஜ கிரீடத்தை அவள் சிரசின் மேல் வைத்து அவளை வஸ்தியின் ஸ்தானத்திலே பட்டத்து ஸ்திரீயாக்கினான். இப்படி இழந்து போன கிரீடத்தை சவுலின் குடும்பமாகிய எஸ்தரின் குடும்பம் பெற்றது. எஸ்தர் இப்போது கிருபையும் பெற்றுவிட்டாள், தேவனுடைய கிரீடத்தையும் பெற்றுவிட்டாள். அடுத்து அவர்கள் செய்ய வேண்டிய இன்னொரு காரியம் இருக்கிறது. ஆகாகியனாகிய அந்த ஆமானை கொல்ல வேண்டும். அடுத்து அதையும் செய்தார்கள். எஸ்தரின் புஸ்தகம் 7வது அதிகாரம் 9வது வசனத்தையும் 10வது வசனத்தையும் பார்ப்போம். அப்போது ராஜ சமூகத்தில் இருக்கிற பிரதானிகளில் அர்போனா என்னும் ஒருவன், இதோ ராஜாவின் நன்மைக்காக பேசின மொர்தெகாய்க்கு ஆமான் செய்வித்த 50 முழ உயரமான தூக்குமரம் ஆமானின் வீட்டண்டையில் நாட்டப்பட்டிருக்கிறது என்றான். அப்பொழுது ராஜா அதிலே அவனை தூக்கி போடுங்கள் என்றான். இந்த ஆமான் மொர்தெகாயை கொல்வதற்காக தன்னுடைய வீட்டிலே ஒரு தூக்கு மரத்தை செய்து வைத்தான். அந்த தூக்கு மரத்திலே அந்த ஆமானை அழிக்கும்படியாக, கொன்று போடும்படியாக ராஜா கட்டளையிட்டான். 10வது வசனத்தை பார்ப்போம். அப்படியே ஆமான் மொர்தெகாய்க்கு ஆயத்தம் பண்ணின தூக்கு மரத்திலே ஆமானை தூக்கி போட்டார்கள். அப்பொழுது ராஜாவின் உக்கிரம் தணிந்தது. அந்த ஆகாகியனாகிய ஆமானை கொன்ற பிறகுதான் ராஜாவினுடைய உக்கிரம் தணிந்தது என்றால் இது கர்த்தருடைய உக்கிரத்தை குறிக்கிறது. இந்த ஆகாகியன் தான் சவுல் காப்பாத்தி இருந்தான். இந்த ஆகாகியன் தான் இஸ்ரவேலர்களை அழிக்கும்படியாக வகை தேடினார்கள். இந்த ஆகாகியனை தேடி கண்டுபிடித்து மொர்தெகாயும் எஸ்தரும் ராஜாவினிடத்தில் பரிந்து பேசி அவனை கொன்றார்கள். அவனை கொன்றபடியினால் மீண்டும் அவர்கள் ராஜ கிரீடத்தையும் முத்திரை மோதிரத்தையும் கிருபையும் பெற்றார்கள். எஸ்தரின் புஸ்தகம் 8வது அதிகாரம் 2வது வசனத்தை பார்ப்போம். ராஜா ஆமானின் கையிலிருந்து வாங்கி போட்ட தம்முடைய மோதிரத்தை எடுத்து மொர்தெகாய்க்கு கொடுத்தான். எஸ்தர் மொர்தெகாயை ராஜாவின் அரண்மனைக்கு அதிகாரியாக வைத்தார். இப்பொழுது அந்த ஆகாகியனாகிய ஆமானை அழித்தபடியினால், இது கர்த்தருடைய இருதயத்தில் இருந்த ஒரு விஷயம். கர்த்தருடைய இருதயத்தில் இருந்த ஒரு விஷயத்தை அவர்கள் செய்து முடித்தபடியினால், இதே பெஞ்சமின் கோத்திரத்தை சேர்ந்த, கீசின் குடும்பத்தை சேர்ந்த, சவுலின் குடும்பத்தை சேர்ந்த, சவுலுக்கு கொள்ளுப்பேத்தியாகிய இருந்த எஸ்தரை அவர் ராஜ மேன்மைக்கு உயர்த்தினார். எஸ்தருக்கு ராஜ கிரீடத்தை கொடுத்தார். மொர்தெகாய்க்கு முத்திர மோதிரத்தை கொடுத்து எஸ்தரையும் மொர்தெகாயும் அரண்மனையிலே சேர்த்தார். இப்படி சவுல் இழந்த ராஜ மேன்மையையும் கிருபையும் கிரீடத்தையும் ராஜ அரண்மனையும் சவுல் எந்த காரியத்தினால் இவைகளையெல்லாம் இழந்தானோ இதே காரியத்தை அந்த குடும்பம் ராஜாவுக்கு கீழ்ப்படிந்து, கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து, தேவ மனிதனுக்கு கீழ்ப்படிந்து, கர்த்தர் அழிக்க சொன்ன ஆமானை அழித்து போட்டபடியினால் அவர்களுக்கு மீண்டும் தேவனுடைய கிருபையை கொடுத்தார், ராஜ மேன்மையை கொடுத்தார், கிரீடத்தை கொடுத்தார், அரண்மனையை கொடுத்தார், ஆளுகிற அதிகாரத்தை கொடுத்தார். இன்றைக்கும் நம்மையும் நாம் ஏதோ ஒரு பாவத்தின் செய்து கர்த்தரை விட்டு விலகி இருக்கலாம், அவருடைய கிருபையை விட்டு விலகி இருக்கலாம், அவருடைய ஆசீர்வாதத்தை இழந்திருக்கலாம், அவருடைய மேன்மைகளை இழந்திருக்கலாம். நமக்கு கர்த்தர் மீண்டும் சந்தர்ப்பத்தை கொடுக்கிறார். அவர் இமைப்பொழுது கைவிட்டாலும் மிகுந்த உருக்கமான இரக்கங்களால் நம்மை அரவணைக்கிற தேவனாய் இருக்கிறார். நாம் நம்மை நாமே ஆராய வேண்டும். எந்த பாவம் நமக்குள்ளே இருக்கிறது என்பதை தேடி கண்டுபிடிக்க வேண்டும். எப்படி மொர்தெகாயும் எஸ்தரும் என்ன பாவத்தினால் என் குடும்பம் ராஜ மேன்மையை இழந்தது, கிருபையை இழந்தது, கிரீடத்தை இழந்தது என்று தேடி கண்டுபிடித்து அந்த பாவத்தை அழித்தார்களோ, அதே போல நாமும் எந்த பாவத்தை செய்து தேவனை விட்டு விலகி இருக்கிறோம், அவருடைய இரக்கத்தை இழந்திருக்கிறோம் என்பதை ஆராய்ந்து அந்த பாவத்தை நாம் மேற்கொண்டு விடும் பொழுது, அந்த பாவத்தை நம்மிலிருந்து அழிக்கும் பொழுது இழந்து போன கிருபையை பெறுவோம், இழந்து போன கிரீடத்தை பெறுவோம், இழந்து போன அரண்மனை வாழ்க்கையை மீண்டும் பெறுவோம், இழந்து போன ஆசீர்வாதத்தை பெறுவோம். தேவன் நமக்கு மீண்டும் சந்தர்ப்பத்தை கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.